கிட்டத்தட்ட ஒரு 40 படங்கள் பண்ண ஒரு ப்ரொடியூசர். அவர்கிட்ட ஒரு ஸ்டோரி சொல்றதுக்காக போனேன். பட் அவருமே கடைசியில வந்து நின்னது என்னன்னா, அட்ஜஸ்ட்மெண்ட்மா இந்த மாதிரி மட்டும் பண்ணிக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. முதல்ல 20 லட்ச ரூபாய் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் 30 லட்ச ரூபாய் தரேன்னாரு. எனக்கு கோவம் வந்துருச்சு. அதனால தூக்கி அவர் மூஞ்சிலே போட்டு வந்துட்டேன். நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிறது வேற, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி அதோட சேர்த்து ஒத்துக்கோ அப்படின்னு சொல்றது வேற. அப்ப இதை சொல்லுவாங்க எல்லாருமே, நீ வந்து வயசு போயிடுச்சுன்னா கஷ்டம்.
மியூட் கால் பண்ணணும்.
ஆக்சுவலா அவங்க சொல்றவங்க எல்லாம் வந்து உண்மையா என்னன்னு இந்த பொண்ணுங்கெல்லாம் வந்து யோசிக்கிறதே கிடையாது. முக்காவாசி ஃபேக் கால் தான். ஒரு நல்ல ஒரு ஹீரோ, ஸோ அவரோட படத்துல நம்ம கமிட் ஆயிட்டோமே அப்படின்னு ஒரு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பட் என்னன்னா அவங்க என்கிட்ட அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்குறாங்க அப்படின்ட்டு அவங்களோட மேனேஜர் மூலமா என்கிட்ட வரும்போது நான் வந்து இது வேண்டாம் சார், எனக்கு வந்து இந்த இன்ஸ்டாகிராம்ல இந்த பொண்ணு ஃபேமஸா இருக்கு கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. நடிக்கவும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. ஆனா அந்த பொண்ணை கூட்டு வந்துருவோம். அவங்களுக்குமே அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு அந்த பொண்ணை கேட்பாங்க, அதுவும் அதுக்கும் போயிடும். அவர் வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமா தெரியும். வயசான ஒரு மனுஷன் தான். அப்ப எனக்கு வயசு இன்னும் கம்மி, 23 வயசானவர் தான் இருந்தேன். அப்பவே எனக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணுமா, எனக்கு உன்னை பார்த்ததும் இந்த மாதிரி
Thirai Mozhi நேயர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் நம்ம கூட writer, director and artist Poongodi இருக்காங்க. வணக்கம்.
எனக்கு
பொதுவா எந்த ஒரு இண்டஸ்ட்ரியா இருந்தாலும் சரி, டைரக்ஷனா இருக்கட்டும், ஆர்டிஸ்டா இருக்கட்டும், இல்லாட்டி வந்து ரைட்டிங் எல்லாத்துலயுமே வந்து நீங்க டிராவல் பண்ணிருக்கீங்க இல்லையா? ஆக்சுவலா உங்களுக்கு வந்து ஒரு பேர் இருக்கு, கோஸ்ட் ரைட்டர் அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு தெரியும் கோஸ்ட் ரைட்டர்னா என்னன்னு சொல்லிட்டு. பொதுவா பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு ஏன் உங்களுக்கு அந்த பட்டம்னு சொல்லுங்க.
கோஸ்ட் ரைட்டர் ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் ரைட்டர் ஆகணும்னு தான் நான் ட்ரை பண்ணது. சில ப்ராப்ளம்ஸ், அதாவது ஒரு மேல் போயிட்டு ஒரு கம்பெனியில வந்து ஒரு ஸ்டோரி சொல்றாங்களோ இல்லைன்னா அவங்களோட கதையை வந்து சொல்லும் பொழுது அந்த கதை நல்லா இருக்கு நல்லா இல்லை இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் வரும். வேணும்னா வேணும்னாங்க, வேணான்றாங்க. அதே நான் ஒரு ஃபீமேலா நான் போய் சொல்லும் போது அட்ஜஸ்ட்மெண்ட் அந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ்லாம் வந்துச்சு. ஸோ அதனால அது வேண்டாம். அப்போ எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது, இந்த மாதிரி உன் கதையை எனக்கு கொடுத்துரு, நான் வந்து என் பேரு என்னோட என் கதை நான் டைரக்ஷன் பண்ண அப்படின்னு சொல்லி போட்டுக்கிறேன், ஆனா எழுதி மட்டும் கொடுத்துட்டு காசு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் கோஸ்ட் ரைட்டர்.
ஓகே.
அந்த மாதிரி என்கிட்ட இருந்த நிறைய கதைகளை வந்து நான் நிறைய இடங்களுக்கு கொடுத்துருக்கேன்.
பொதுவா இந்த மாதிரியான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, ஒண்ணு வந்து ஒரு வெறுப்புல செய்வாங்க. இல்லைன்னா வாய்ப்புகளே கிடைக்கல, நம்மளோட குடும்ப சூழ்நிலை அப்படின்ற ஒரு காரணத்துக்காக வந்து தன்னோட கதையை வந்து வித்துருவாங்க இல்லையா? சோ உங்களுக்கு என்ன ரீசன் வந்து உங்களை அப்படி பண்ண வச்சது?
ஆக்சுவலாக ஒரு பெரிய நிறைய இடங்களுக்கு ஏறி ஏறி இறங்கினேன். இந்த மாதிரி மோஸ்ட்லி இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் ப்ராப்ளம் தான் வரும். நானும் வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40 படங்கள் பண்ண ஒரு ப்ரொடியூசர், பெரிய ப்ரொடியூசர் தான், மலையாளத்துல மிகப்பெரிய ப்ரொடியூசர் அவரு.
ம்.
அவர்கிட்ட ஒரு ஸ்டோரி சொல்றதுக்காக போனேன். லைன் ரொம்ப சூப்பரா இருக்குமா, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி என்னை ஒர்க் பண்ண வச்சாரு. நானும் ஒர்க் பண்ணி ஃபுல்லா டைலாக்ஸும் முடிச்சு கொடுத்தேன். ஸ்க்ரீன் பிளே டைலாக் எல்லாமே முடிச்சு அவர்கிட்ட கொடுத்தேன். வாங்கி கையில வச்சுட்டு எனக்கு இதுதான்மா, ஒன்னே ஒண்ணுதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, உன்னை நான் டேரக்டர் ஆக்கிறேன், ரைட்டர் ஆக்கிறேன், என்னவோ எனக்கு திறமை இருக்கு, நான் எழுதியிருக்கேன், அவங்க வந்து என்னை டேரக்டர் ஆக்கிறேன் ரைட்டர் ஆக்கிறேன். எனக்கு சரி ஓகே சார். சரி இத்தனை நாள் நம்ம வந்து தேடி தேடி அலைஞ்சோம், ஸோ இவர் கொடுக்குறேன்னு சொல்றாரு, ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். ஒரு பெரிய கனவே கட்டிட்டேன். ஏன்னா கிட்டத்தட்ட 2 வருஷமா ட்ரை பண்ணிட்டு இருந்தேன் அப்போ.
அவர் கொடுக்குறன்னும் போது சந்தோஷமா போனேன். பட் அவருமே கடைசியில வந்து நின்னது என்னன்னா, அட்ஜஸ்ட்மெண்ட்மா இந்த மாதிரி மட்டும் பண்ணிக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னாரு. நீ குட்டி வயசுல இவ்வளோ சீக்கிரமா வந்துட்டு நீ டைரக்டர் ஆகணும்னா பெரிய விஷயம், நான் உனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு தரேன், நீ இதை மட்டும் பண்ணிக்கோன்னு சொன்னாரு. முதல்ல வேணான்னுட்டேன். அப்புறம் ஒரு பெரிய தொகையை கொடுத்தாரு. அப்பவும் வேணான்னு சொல்லி வெளியே வந்து முதல்ல 20 லட்ச ரூபாய் கொடுத்தாரு.
பெரிய தொகைனா எவ்வளோங்க?
அதுக்கப்புறம் 30 லட்ச ரூபாய் தரேன்னாரு. எனக்கு கோவம் வந்துருச்சு. அதனால தூக்கி அவர் மூஞ்சிலே போட்டு வந்துட்டேன். ஸோ அப்படி பண்ணதுமே எனக்கு பேக் ஃபயர் ஆயிடுச்சு. நிறைய இடங்கள்ல என்னோட போட்டோஸை கொடுத்து இவங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க, சில பண்ணுவாங்கன்னு சொல்லி போட்டோவை நிறைய இடங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விட்டுட்டாங்க.
ஓ! பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டாரு.
ஸோ அது எனக்கு இன்னுமே என்ன சொல்றது, பாக்குறவங்களாம் நீ அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணியாமே உன் போட்டோ இதுல இதுவாகுது, அதுல அதுவாகுது, இவங்கெல்லாம் இந்த பேமெண்ட்டுக்கு வருவாங்க அப்படின்னு நிறைய பேர் பேசுறாங்கன்னும் போது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நான் வந்து அப்போ அசிஸ்டன்ட் டைரக்டர், கோ டைரக்டர் அந்த மாதிரி ஒர்க்கும் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அங்க இருக்கிறவங்களும் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க, உன் போட்டோ இதுலலாம் இருக்கே, நீ பண்றியா, நீ வருவியா, எங்க நாங்களும் கூப்பிடுறோம் வரியா, அந்த மாதிரிலாம் கேட்க ஆரம்பிச்சு எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
ம்.
ச்சே எதுக்கு அப்படின்ற மாதிரி.
ம்.
ஸோ என்கிட்ட இருக்க ஸ்கிரிப்ட் நான் ஒண்ணு கிழிச்சே போட்டேன். அந்த கம்பெனிலே வந்து ஆக்சுவலா கிழிச்சு தூக்கி போட்டு எனக்கு அன்னைக்கு என்ன சொல்றது ஒரு மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு. நம்ம கஷ்டப்பட்டு இவ்வளவு எழுதுறோம் பண்றோம், அந்த திறமைக்கு வந்து மதிப்பு இல்லை,
ஒரு மதிப்பு இல்ல. அதுக்கான ஒரு அங்கீகாரமும் இல்ல.
அங்கீகாரம். ஆமா. சோ அதனால எனக்கு இந்த வாய்ப்பு வந்துச்சு. இந்த மாதிரி காசுக்கு தரியாமான்னு கேட்கும்போது, சரி சும்மா தானே கிடக்குது, அது மக்கி போறதுக்கு யாருக்கிட்டயாவது கொடுத்துருவோமே, நிஜமா ஒரு விரக்தியில தான் கொடுத்துட்டேன்.
ஓகே.
இப்போ ஒரு குழந்தைய பெத்து சுமக்கும் போது எவ்வளவு கஷ்டமா இருக்குமோ அந்த மாதிரிதான் ஒரு கதையை எழுதும்போது நம்ம பார்த்து பார்த்து ஒரு குழந்தைய தூக்கி கொடுத்துட்டு அப்படி இருக்கும், அந்த மாதிரி வலி இருந்துச்சு எனக்கு. அதை நான் வந்து கொடுக்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டேன். சரி அவங்களாச்சும் எடுத்து என்னோட கதை வெளியே வரும்னு நினைக்கும் போது சில இடங்கள்ல அந்த கதை ரொம்ப அழகா சூப்பரா வந்திருக்கும், சில இடங்கள்ல ரொம்ப மோசமா மட்டமா எடுத்து வைப்பாங்க.
ம்.
ஏன்னா என்னதான் இருந்தாலும் நம்ம எழுதின கதை வந்து இந்த மாதிரி வரணும்னு நினைச்சு எழுதிருப்போம், எடுக்கிறவங்களுக்கு அப்படி தெரியாதுல்ல. பட் இருந்தாலும் நான் சும்மா வேஸ்டா போக கூடாதுன்னு கதைங்களை வந்து அந்த மாதிரி கொடுத்துட்டேன்.
ஆக்சுவலா ஃபீமேல் ஸ்ட்ரகிள்ஸ் அத பத்தி எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா, ஃபீமேலா பொறக்கிறது வந்து பாவம்னு எடுத்துக்கிறதா, இல்ல பிளெஸ்ஸிங்ஸ்ன்னு எடுத்துக்கிறதான்னு தெரியல. மீடியால சார்ந்த பெண்களுக்கு எல்லாருக்குமே ஃபீமேல் ஸ்ட்ரகிள்ஸ் பார்த்தீங்கன்னா, ஒரு மொளத்துக்கு சொல்லுவாங்க. சோ உங்களுக்கு என்ன மாரியான ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தது?
ஸ்ட்ரகிள்ஸ்னா நிறைய இருந்துச்சு. இப்போ எனக்கு டைரக்ஷன் ரைட்டர் ஆகிறதுக்கும் ஸ்ட்ரகிள் இருந்தது, ஆர்டிஸ்டுக்குமே வந்து ஸ்ட்ரகிள் இருந்தது. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல நடிக்கணுன்ற ஒரு சின்ன ஆசை இருந்தது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃபீல்டுக்கு வரும்போது தெரியாம நான் வந்து ஒரு கம்பெனி, அது பெரிய கம்பெனின்னு கூட சொல்ல முடியாது, நார்மலான ஒரு சின்ன பட்ஜெட் கம்பெனி தான், மூவி ஆஃபீஸ். அங்கே போயிட்டு ஒரு கேரக்டர், செகண்ட் ஹீரோயின் மாதிரியான ஒரு கேரக்டரை நான் வந்து போயிட்டேன். அவங்க வந்து சேலத்துல ஷூட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போயிட்டாங்க. தெரியாம நான் போயிட்டேன். பட் அங்க இருக்கிற பெண்களுக்கு வந்து என்ன சொல்றது, டெய்லி ஒரு ஒருத்தரும் வந்து அந்த ப்ரொடியூசர் கிட்ட போயிட்டு வரணும் அப்படின்னு பேசியிருப்பாங்க போல. ஸோ அங்க வந்த ஒரு லேடி இருக்காங்க எல்லாருக்கும் இன்சார்ஜ்னு, அவங்க ஒரு ஒரு பெண்களையும் அவங்க கிட்ட கூட்டு போயிட்டாங்க. இது எனக்கு தெரியாது. மூணாவது நாள் ஷூட் போகும்போது எனக்கு கதவை வந்து தட்டிக்கிட்டே இருந்தாங்க. எனக்கு பயம் வந்துருச்சு. இதுக்காக தான் என்கிட்ட வந்து அந்த ஆன்ட்டி சொல்லிட்டு போயிடுச்சு. கரெக்டா 9 மணி இருக்கும்போது வந்து சொல்லிட்டு போயிடுச்சு, இந்த மாதிரி சார் வருவாரு திறந்து வச்சுக்கு. எதுக்கு நான் திறந்து வைக்கணும், என்ன நீங்க சொல்றீங்க அப்படின்னு. ஏன்னா எனக்கு அப்ப அட்ஜஸ்ட்மெண்ட்னா என்னன்னு தெரியாது, அந்த வார்த்தைக்கான அர்த்தமே தெரியாது. நான் என்ன நினைச்சிட்டேன்னா, சும்மா காஸ்டியூம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதா இருக்கட்டும், இல்லைன்னா டைமிங் அட்ஜஸ்ட் பண்றதா இருக்கும், இல்ல பேமெண்ட் அட்ஜஸ்ட் பண்ணும் போல. ஒரு என்ன சொல்றது, 5000 ரூபாய் கொடுக்குற இடத்துல 4000 ரூபாய் தருவாங்க போல.
ஸோ அந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் போல நினைச்சிட்டேன் நான். ஸோ அதனால சரின்னு ஓகே சொல்லி நானும் போயிட்டேன். அங்க போன பிறகுதான் எனக்கு தெரிஞ்சது, ஐயோ அட்ஜஸ்ட்மெண்ட்னா இப்படி போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் கதவை சாத்திட்டு எல்லா டேபிள் கீபிள் எல்லாத்தையும் நகர்த்தி வச்சுட்டு எனக்கு நிஜமா ரொம்ப பயம் வந்துருச்சு. அப்ப எனக்கு ஒரு 19 வயசு இருக்கும். இப்ப 28 வயசு ஆகுது, 19 வயசு இருக்கும். எனக்கு என்னன்னே தெரியாது. தனியா வேற போயிட்டேன்.
இல்ல, இல்ல. எந்த எந்த சீரியல்ல கமிட் ஆனீங்க?
சீரியல் இல்ல, படம்.
படம்.
என்ன கம்பெனி எதுன்னு தெரியாம நம்ம போயிட்டோம் அப்படின்னா
ஆக்சுவலா அந்த படத்துல எப்படி நீங்க ஆடிஷன்ல செலக்ட் ஆனீங்களா?
ஆடிஷன்ல செலக்ட் ஆகி போனேன்.
அப்ப வரைக்கும் உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்ல.
ஆஹா, பிரச்சனை இல்ல.
செலக்ட் ஆயிட்டீங்க. என்ன ரோலுக்கு செலக்ட் ஆனீங்க?
செகண்ட் ஹீரோயினுக்காக செலக்ட் ஆனேன்.
ஆ.
அதுதான் அவங்க அப்பவே என்கிட்ட இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிற வார்த்தையை சொன்னாங்க. எனக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்னா என்னன்னு தெரியாது.
ம்.
அதனால சரி ஓகே நான் இந்த மாதிரி நினைச்சிட்டு தான் நான் அங்க போனேன். அதுக்கப்புறம் அங்க இருந்து காலையில ஆனதும் சேலமுக்கு போனோம்.
போயிட்டீங்க. எந்த ஊருக்கு போனீங்க? அச்சச்சோ!
போய் மாட்டி லாக் ஆகி வீட்டுக்கு ஃபோன் பண்ணி போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி அதுக்கப்புறம் தான் அங்க இருந்து வெளியே வந்தேனே.
எப்படி நீங்க கண்டுபிடிச்சீங்க இந்த இடத்துல நம்ம லாக் ஆயிருக்கோம்னு? உங்கள ரூம்ல அடைச்சு வச்சாங்களா?
அதாவது அங்க இருக்க ஆன்ட்டி வந்து ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு பொண்ணு அனுப்பிச்சிருப்பாங்க போல. இந்த மாதிரி அங்க கிட்டத்தட்ட ஒரு 7 பொண்ணுங்களை கூப்பிட்டு போயிருந்தாங்க அன்னைக்கு ஷெட்யூலுக்கு.
ம்.
ஸோ நானும் அதுல ஒரு ஆள் தான் போயிருந்தேன். அந்த ஆன்ட்டி தான் ஒரு ஒருத்தரா ப்ரொடியூசர் கிட்ட வந்து பேசி பேசி அமுச்சு விட்டு இருந்தாங்க போல இருக்கு.
ஒரே புரொடியூசர் ஆனா 7 பொண்ணுங்க.
ஆமா.
ஒரு நாளைக்கு ஒருத்தர்ன்ற மாரி. ஆ சூப்பர்.
ஆமா.
ஆ.
ஏன்னா 2 வாரம் போட்டிருந்தாங்க அங்க.
ஆ.
அந்த ஷெட்யூல் வந்து 2 வாரம் போட்டிருந்தாங்க.
ஆ.
ஸோ இவங்க வந்து என்கிட்ட 9 மணிக்கு சொல்லிட்டு போறாங்க, 10 மணிக்கு சார் வந்துருவாரு, நீ ரெடியா இருந்துக்கோன்னும் போது எனக்கு சந்தேகம் வந்துச்சு, பயமும் வந்துச்சு. எதுக்கு ரெடியா இருக்கணும் என்ன ஏதுன்னு கேட்கும்போது ஒரு அம்மா வந்து அவங்க பொண்ணையே கூட்டிட்டு வந்தாங்க அந்த ஷூட்டுக்கு.
பெத்த தாயே!
ஆமா. சோ அது இல்லாம நான் அப்பதான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன், இந்த அம்மா இது தெரியாதா, இதுக்கு தான் கூட்டு வந்தாங்க, நான் என் பொண்ணையே அனுப்புறேன், உன்னை அனுப்பி வச்சேன், நீ போக மாட்டியா, நான் எதுக்கு சீன் போடுற அப்படின்லாம் பேசி கேட்டும்போது எனக்கு தெரிஞ்சிச்சு இதுக்காக தான் வந்து பண்றாங்கன்ட்டு. நான் கதவை லாக் பண்ணிட்டேன். 10 மணிக்கு தான் ரூம் உள்ள போய் லாக் பண்ணிட்டு கதவு உடச்சிட போறாங்கன்ட்டு அங்க இருக்க டேபிள் கேபிள்லாம் நகர்த்தி வச்சுட்டு எங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ண ரீச் ஆகல.
ரூமுக்குள்ள போய் நீங்க லாக் பண்ணிட்டீங்க.
அப்புறம் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணேன், போலீஸ்காரங்க வந்தாங்க. வந்த பிறகு நான் அங்க இருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஆனா உங்கள கேட்கல எதுக்கு இந்த மாரிலாம் பண்ணீங்கன்லாம். அந்த யூனிட்.
அந்த மாதிரி இல்ல கேட்டாங்க. அது ஒரு பெரிய பிரச்சனையாச்சு அப்போ. அந்த ப்ரொடியூசர் வந்து அவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, அந்த ஏரியாவோட பெரிய ஆள் அவரு, கட்சியிலயும் இருக்காரு, பெரிய ஆளுங்கிறதுனால அவரை வந்து பெருசா இது பண்ணிக்க முடியல.
ஓ!
நான் வந்து எனக்கு இதுல விருப்பம் இல்லை, நான் போய்க்கிறேன், நீங்க பண்ணது ரொம்ப தப்பு. ஏன்னா எனக்கு அப்ப என்ன பண்ணணும்னு தெரியல. அவர் வந்து அதுக்கப்புறம் என்கிட்ட என்ன சொன்னாரு, நீ வேணான்னு சொல்லியிருந்தேன்னா நாங்க உன்னை கூப்பிட்டே வந்திருக்க மாட்டோமே, நீ சரின்னு தானே சொல்லிட்டு வந்த, உன்னை யாரும் இங்க கட்டாயப்படுத்த போறதில்ல, நான் வந்து கேட்கும் போதே நீ வந்து வேணான்னு சொல்லியிருந்தா நான் பாட்டுன்னு கம்முன்னு போயிட்டு இருக்க போறேன். அவங்க மேல தப்பு தான், அதை வந்து எப்படி நியாயப்படுத்துற மாதிரி பேசுனாங்கன்னா அந்த மாதிரி நியாயப்படுத்தி பேசுனாங்க.
ஏன்னா பொதுவா பார்த்தீங்கன்னா, எந்த ஃபீல்டா இருந்தாலுமே ஜென்ட்ஸ்க்கு இந்த பிரச்சனை இருக்குமான்னு தெரியல. அவங்களுக்கு மைட் பி வேற மாதிரி இருக்கும்.
இல்ல இருக்கு, ஜென்ஸுக்கும் இருக்கு. நான் டைரக்ஷன் ஃபீல்ட்ல இருந்ததுனால சில ப்ரொடியூசர்ஸ்ங்க கிட்ட, அதாவது லேடி ப்ரொடியூசர்ஸ் வரும்போது மாடல்ஸுக்குலாம் அந்த மாதிரி பிரச்சனை இருந்திருக்கு. என்கிட்டயே வந்து இந்த பையன் நல்லா இருக்கான், சூப்பரா இருக்கான், எனக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு வேணும் அப்படின்னு. ஏன்னா வயசான ஆளுங்களை வந்து இந்த லேடி ப்ரொடியூசர்ஸ்ங்க வந்து கல்யாணம் பண்ணிக்குவாங்க சின்ன ஏஜ்ல இருக்கும்போது. ஸோ அவங்க ஆமா.
அதுவும் சொத்துக்காக தான் கல்யாணம் பண்ணிப்பாங்க.
ஸோ அந்த மாதிரி ப்ரொடியூசர்ஸ்லாம் வந்து கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி கிளைண்ட்லாம் வந்து அவங்க எடுக்கிற ஆட்ல எனக்கு இந்த பையன் தான் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த பையன் எனக்கு பர்சனலாவும் வேணும்னு கேட்டிருக்காங்க. பசங்களுக்கு வராதுன்னு சொல்லாதீங்க. அதான் அவங்களுக்கும் இருக்கு. ஆனா அவங்கள விட பெண்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. ஏன்னா ஃபீல்டுல கேர்ள்ஸ் ப்ரொடியூசரை விட ஜென்ட்ஸ் ப்ரொடியூசர்ஸ் வந்து அதிகமா இருக்காங்க.
அதிகம், அதிகம். ஏன்னா பைல்வான் கூட பார்த்தீங்கன்னா, அவர் நெறைய பப்ளிக்கா நெறைய பேட்டியில சொல்லியிருப்பாரு.
ம்.
பெண்கள்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தான் இருக்கணும் ஃபீல்டுல.
ம்.
அந்த பாடி டிமாண்ட நீங்க அத வந்து கட்டுக்கோப்பா மெயின்டெயின் பண்றப்பவே நீங்க நல்லா சம்பாரிச்சுக்கணும். பாடி டிமாண்ட் போயிடுச்சுன்னா உங்களுக்கான மார்க்கெட்டும் போயிரும் அப்படின்னு சொல்லி பகிரங்கமாவே சொல்லியிருப்பாரு.
ம். ம்.
இது நெறைய ஆர்டிஸ்ட் கூட வந்து அவங்களோட பேட்டியில சொல்லியிருக்காங்க.
ம்.
சோ அத வந்து நீங்க தனித்துவமா பார்க்கும்போது அது உண்மைன்னு நெனைக்கிறீங்களா?
உண்மதான். பொதுவாவே என்ன சொல்றது? எனக்குமே சின்ன வயசுல இருக்கும்போது வந்ததும் இந்த வயசு போயிடுச்சுன்னா, அதுக்கப்புறம் நடிக்க முடியாது, பண்ண முடியாது. இப்பவே இதுக்கெல்லாம் ஒத்துக்கோ, இந்த மாரிலாம் சொல்லுவாங்க. நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிறது வேற, அட்ஜஸ்ட்மென்ட் பண்ணி அதோட சேர்த்து ஒத்துக்கோ அப்படின்னு சொல்றது வேற. அப்ப இத சொல்லுவாங்க எல்லாருமே. நீ வந்து வயசு போயிடுச்சுன்னா கஷ்டம். வயசு போயிடுச்சு, கல்யாணம் ஆயிடுச்சுன்னா வெயிட் போட்டுரும். அந்த மாரி விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. இப்ப எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமா ஃபீல்ட்ல இருக்கேன். அப்போ சொல்லும்போது அத மேபி நான் கேட்டிருந்தேன் அப்படின்னா, நான் வேற ஒரு ஸ்டாராவோ, பெரிய பிரபலமாவோ ஆயிருக்கலாம். பட் எனக்கு அது புடிக்கல, அது எனக்கு செட் ஆகாது சொல்றதுனால நான் வந்துட்டேன். இப்ப அவங்க சொன்னது என்னவோ நான் அந்த மாரி தான் ஆயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். ஃபேட் போட்டேன், எனக்கு ஃபீல்டுல நிக்க முடியல. பட் எனக்கு அது தேவை இல்ல. ஆனா நெறைய பேர பிரெயின் வாஷ் பண்றது, இப்ப வர பொண்ணுங்க எல்லாரையும் பிரெயின் வாஷ் பண்றது, அந்த மாரி விஷயங்கள சொல்லி தான் அதுக்குள்ளேயே இழுக்குறாங்க.
ம். ம்.
ஸோ சின்ன வயசுல டிமாண்ட் இருக்குன்னா, பாடி டிமாண்ட் இருக்க தான் செய்யுது. ஏன்னா அந்த வயசுல தான் வந்து நடிக்கிறதுக்கும் சரி, எல்லாருக்கும் புடிக்கிறதும் சரி, அந்த ஏஜ்ல தானே. அந்த ஒரு 20லேருந்து 25, 18லேருந்து 25 அது வரைக்கும் தான் பெண்களுக்கான அந்த டார்கெட்.
ஆமா. சோ இப்ப இந்த ஃபீல்டுல நீங்க அட்ஜஸ்ட்மென்ட்ஸ் பத்தி நெறைய கொந்தளிச்சு சொன்னீங்க இல்லையா?
ஆமா.
அதுல வந்து நான் வந்து தனிப்பட்ட முறையில கேட்கிறேன். என்ன ஏஜ் கேட்டகரி பீப்பிள் வந்து இந்த மாரியான செயல்கள், குசும்பு செயல்கள் அதிகமா செய்றாங்கன்னு ஃபீல் பண்றீங்க?
ஆக்சுவலா பொதுவாவே 50+ வந்து இந்த மாரியான விஷயங்கள வந்து அதிகமா கேட்கறாங்க. ஏன்னா அவங்க அதுலயே ஊறி என்ன சொல்றது? அதுலயே ஊறி என்ன சொல்றது? கொழுத்து போயிருக்காங்கன்னு சொல்லலாம். அதனால யார பார்த்தாலும் அவங்களுக்கு ஒரு பயமும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. யாரா இருந்தாலும் நீ அட்ஜஸ்ட்மென்ட் பண்றியா? அப்படின்னு கேட்டுறாங்க. ஒரு பெரிய நடிகருடைய தகப்பர். அவருமே என்கிட்ட வந்து இந்த மாரி ஒரு படம் இருக்கு. நான் உனக்கு தொடர்ந்து நெறைய படங்கள் என் நண்பர்கள் நெறைய பேர் வந்து படம் எடுத்துட்டு இருக்காங்க. நான் வாய்ப்பு வாங்கி தரேன். எனக்கு அட்ஜஸ்ட்மென்ட் பண்றியான்னு கேட்டாரு. வருத்தமா இருந்தது. இவ்ளோ ஏஜ்ல இருக்காங்க, இவ்ளோ பெரிய பொறுப்புல இருக்காங்க. நம்ம இவங்களெல்லாம் நம்ம வெளியில இருந்து பார்க்கும்போது எப்படி தல யோசிச்சிருப்போம்ல, இவங்கலாம் இவ்ளோ பெரிய ஆளுங்கன்னு நெனச்சு யோசிச்சிருப்போம்ல. அது எல்லாத்தையுமே ஒரு நிமிஷத்துல இப்படி உடைச்சிடுறாங்க. ஆனா இப்ப வர யங்கர் ஜெனரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த அளவுக்கு இல்ல. அவங்களுக்கு வந்து எப்படின்னா மேல வந்துரணும்.
அந்த மாரி இருக்காங்க. எப்படின்னா நம்மளோட கதை வெளிய தெரிஞ்சிடணும். நம்ம எப்படின்னா டைரக்ஷன் பண்ணணுன்ட்டு. இப்ப சின்ன பசங்கள நம்பி நம்ம எங்க வேணா ஷூட்டிங் போலாம். தைரியமா போலாம். ஏன்னா அவங்க கிட்ட அந்த மாரியான பிரச்சனைகள் கிடையாது. பெரியவங்க கிட்ட மோஸ்ட்லி அதிகமா இருக்கு. அவங்கள நம்பி வெளியவே போ முடியாது அப்படிங்கிற மாரி இருக்கு.
<laughs> வயசானவங்கள நம்பி யாரும் போயிடாதீங்கப்பா.
<laughs>
அப்புறமேல்ட்டு நீங்க சேலம்ல லாக் ஆன மாரி லாக் ஆயிட வேண்டியதுதான். அது மட்டும் இல்ல. இப்ப வந்து வாய்ப்புகள் வேணும் அப்டின்னா, இப்ப நியூட் கால் பண்ணணும். அதே மாதிரி WhatsAppல வந்து ஆபாசமான ஃபோட்டோஸ் அனுப்பிச்சாலே நீங்க செலக்டட்.
ம்.
நீங்க நடிக்க தெரிய கூட இல்லன்றாங்க.
ம். இப்ப அது நியூ ட்ரெண்ட் ஆயிடுச்சு. ஆக்சுவலா அவங்க அவங்க சொல்றவங்கலாம் வந்து உண்மையா என்னன்னு இந்த பொண்ணுங்கலாம் வந்து யோசிக்கிறதே கிடையாது. முக்காவாசி ஃபேக் கால் தான். இப்ப உண்மையா இருக்கிறவங்க கூட நேர்ல தான் வந்து பேசுவாங்க. ஏன்னா அவங்க பெரிய இடத்துல இருக்கிறதுனால அந்த மாரிலாம் கால் பண்ண சொல்ல மாட்டாங்க. சொல்லி தான் அவங்க அந்த மாரி கூப்பிடணும்னு கிடையாது. நேராவே கூப்பிட்டு நேராவே பேசிப்பாங்க. இப்ப நெறைய ஃபேக் கால் இருக்கு. அத நம்பி நெறைய பொண்ணுங்க ஏமாந்துது. அதனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா, யாராவது அந்த மாரி கால் பண்ணாங்கன்னா வெளிய வந்துருது. இந்த மாரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ அத நம்பி நெறைய பொண்ணுங்க ஏமாந்து போயிடுறாங்க.
ம்.
அப்படி மோஸ்ட்லி பண்ண மாட்டாங்க.
இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா, இவங்கலாம் என்ன பண்ணுவாங்க? இவங்களோட வாழ்வாதாரத்துக்கு என்ன இருக்கும்?
அவங்க யூனியன்ல இருந்தாங்கன்னா கூட பென்ஷன்ங்கிற ஒரு விஷயம் வந்து கிடைக்கும். யூனியன்ல இல்லாம நான் மெம்பர்ஸா இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் உண்மையாவே வேற வேற வேலைக்கு போயிட்டாங்க. இது செட் ஆகாதுன்னு சொல்லி.
ம்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா இப்ப பூ கட்டி வித்துக்கிட்டு இருக்காங்க.
ஐய்யயோ!
சோ
மீன் கமிட் ஆன படத்துல வந்து உங்களுக்கும் வந்து வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னு.
ஆமா.
ஆனா அந்த வாய்ப்புமே வந்து அந்த ஹீரோ கூட அட்ஜஸ்ட்மென்ட் பண்ணணுன்ற ஒரு கட்டத்துல தள்ளப்பட்டதுனால நீங்க துச்சமா தூக்கி போட்டீங்கன்னாங்க. அத பத்தி சொல்லுங்க.
ஆமா. ஆக்சுவலா அந்த படத்துல கமிட் ஆகும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவரு வந்து அப்போ ஓரளவுக்கு நல்ல நெறைய படங்கள் நடிச்சிட்டு இருந்தாரு. ஸோ ஒரு நல்ல ஒரு ஹீரோ, நல்ல ஒரு ஆர்டிஸ்ட், நடிக்கக்கூடிய ஹீரோ அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்ல அவரும் இருந்தாரு. என்ன சொல்றது? அவங்க வீட்ல இருக்கிறவங்களும் வந்து டைரக்ஷன் ஃபீல்ட்ல இருக்கிறவங்க தான். ஸோ அவங்களோட ஹெல்ப் மூலமாவும் கூட அவர் வந்ததுக்கான ரீசனும் ஒண்ணு. ஸோ அவரோட படத்துல நம்ம கமிட் ஆயிட்டோமே அப்படின்னு ஒரு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பட் என்னன்னா அவங்க என்கிட்ட அட்ஜஸ்ட்மென்ட் கேட்குறாங்க அப்படின்ட்டு அவங்களோட மேனேஜர் மூலமா என்கிட்ட வரும்போது நான் வந்து இது வேண்டாம் சார். ஏன்னா நான் ஸ்டார்ட்டிங்லேயே அனுபவப்பட்டேன். வேணான்னு சொல்லிட்டா வேணாம் தான், யாரும் நம்மள கட்டாயப்படுத்த போறது கிடையாது அப்படின்னு. நான் வேணான்னு சொல்லிட்டேன். அப்ப அது வேணாம்னா ப்ராஜெக்ட்டும் இல்லம்மா. சரி ஓகே, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டேன்.
ஆக்சுவலா அது ஒரு பெரிய படம், பெரிய ஹீரோ. அது ஊருக்கே தெரியும்.
ம்.
ஆனா அந்த படத்துல அதுக்கப்புறம் வேற ஒருத்தவங்க கேரக்டர் பண்ணிருப்பாங்க இல்லையா? அந்த அந்த ஆர்டிஸ்ட் யாரு?
ம். அவங்க பேர் சொல்ல விரும்பல. பட் அதுல நடிச்சாங்க. அவங்க சைல்டு ஆர்டிஸ்ட்ல இருந்தே நடிச்சிட்டு இருக்காங்க. நடிச்சாங்க. அதுக்கப்புறமாவும் இப்ப நெறைய பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்க கூடவே ஃபியூச்சர்ல இப்போ ஒரு 2, 3 வருஷத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு ஃப்ரெண்டா நடிக்க வேண்டியிருந்தது. அப்போ கொஞ்சம் உள்ளுக்குள்ள கஷ்டமா இருந்தது. ச்சே! நம்ம அங்க இருந்திருக்க வேண்டியதாச்சே. இப்ப நம்ம அவங்க வளர்ந்துட்டாங்க. அவங்க கூட இப்ப நம்ம ஃப்ரெண்டா இருக்கோமேன்னு நினைக்கும்போது கொஞ்சம் வருத்தமா இருந்தது.
ஏன் வளர்ந்திருக்க மாட்டாங்க? பெரிய ஹீரோ கூட பண்ணிட்டாங்க இல்லையா? சோ அந்த பேனர வச்சே வளர்ந்திருப்பாங்க.
<laughs> இப்ப நான் டைரக்ஷன் பண்ணும்போதுமே என்ன பண்ணிடுவாங்க கிளையண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து இந்த Instagramல இந்த பொண்ணு ஃபேமஸா இருக்கு, கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. நடிக்கவும் தெரியாது, ஒண்ணும் தெரியாது. ஆனா அந்த பொண்ண கூட்டு வந்துருவோம். அவங்களுக்குமே அட்ஜஸ்ட்மென்ட்க்கு அந்த பொண்ண கேட்பாங்க. அதுவும் அதுக்கும் போயிடும். பட் அதுக்கு நடிக்க தெரியுமான்னு கேட்டா நடிக்க தெரியாது. நான் எடுக்கும்போது எனக்கே டென்ஷன் ஆகும். இப்போ நல்லா நடிக்க தெரிஞ்சவங்க ஒரு டேக் 2 டேக்கோட முடிச்சுடுவாங்க. இந்த மாதிரி வரவங்க என்ன பண்ணுவாங்க, 20 டேக் வரைக்கும் போகும்.
ஒரே ஒரு பக்கம் டயலாக். ஒரு பக்கம் டயலாக் பேசுறதுக்கு 20 டேக் போனோம்னா, அப்ப நம்மளோட மனநிலைமை என்ன ஆகும்? அவங்க காசு செலவு பண்ண தயாரா இருக்காங்க. இப்ப நீங்க நல்லா நடிக்கிறீங்க. உங்கள வச்சு நான் ஷூட் பண்றேன்னா, ஒரு 6 மணி நேரத்துல முடிச்சிடுறேன்னு வச்சுக்கோங்க. ஒரு 4 கான்செப்ட். அவங்கள வச்சு பண்ணோம்னா 2 நாள் போகும். 2 நாள் போனோம்னா ஒரு ஷூட்டுக்கு எவ்வளவு ஆகும்?
ஷோ! எவ்வளோ எக்ஸ்பென்ஸ்.
ஆனா பரவால்ல. ஏன்னா அந்த பொண்ணு நம்ம கூட அட்ஜஸ்ட் பண்ணிருச்சு.
பொதுவா இந்த மாதிரி வந்து கூப்பிடுற மாரி கூப்பிட்டுட்டு, நான் ஒண்ணும் ஃபோர்ஸ் பண்ணலையே. நான் ஆஃபர் தானே பண்ணேன். நீ இஷ்டம் இருந்தா வா, இல்லன்னா போன்னு சொல்லிட்டு ரொம்ப கேஷுவலான பதில வந்து குடுத்துட்டு போயிடுவாங்க.
ம். ஆமா.
அந்த மாரி சமயத்துல உங்களுக்கு எப்படி இருக்கும்?
அதாவது ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட்டிங்ல ரொம்ப வருத்தமா இருந்தது. அத ஏத்துக்கிற மனப்பக்குவத்துல இல்ல. ஆக்சுவலா அப்புறம் போக போக இதுதான் அப்படின்ற மாரி ஆயிடுச்சு. எனக்கு என்னன்னா எல்லாருக்காகவும் குரல் கொடுக்கணுங்கிற எண்ணம் வந்துச்சு. ஏன்னா ஸ்டார்ட்டிங்ல அப்படிதான் இருந்தேன். ஆனா போக போக ஃபீமேல்ஸே வந்து நமக்கு அகைன்ஸ்டா இருக்காங்க. அவங்களுக்காக நம்ம பேசிடக் கூடாது.
அரேஞ்ச் பண்றதே ஒரு ஃபீமேல் தானங்க.
அரேஞ்ச் பண்ற அதுதான். ஃபர்ஸ்ட் நான் சேலம் மேட்டர் சொன்னேன்ல, அதுலயே அரேஞ்ச் பண்றது ஒரு ஃபீமேல் தான். சோ ஃபீமேலே அதுக்கு அகைன்ஸ்டா இருக்காங்க.
ம்ஹ்ம்.
அவங்களே ஒத்துட்டு போகறதுக்கு தயாரா இருக்காங்க. இப்ப வந்து ரொம்ப அதிகமாயிருச்சு. அவங்களுக்கு அதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. சோ நான் யாருக்காக குரல் குடுக்குறது? இப்போ எனக்கு எப்படி ஆயிடுச்சுன்னா, எனக்காக மட்டும் நான் பேசிக்கிறேன்.
இப்போ
வேற யாருக்காகவும் நான் பேச
அந்த மாரி யாருக்காவது குரல் குடுத்து மாட்டியிருக்கீங்களா தேவையில்லாம?
அது எல்லா இடத்துல இருந்தும் சண்டை போட்டு வெளிய வந்ததுக்கு ரீசனே அதுதான். நான் முதல்ல ஆங்கர் ப்ரோகிராம் ப்ரொடியூசரா இருந்தேன். பெரிய சேனல்ல இருந்து சண்டை போட்டு வெளிய வந்திருக்கேன்.
அங்க ஒரு பெரிய தொகுப்பாளரால பிரச்சனையோ?
ஆமா. அவரு வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 4, 5 வருஷமா தெரியும். முதல் படத்துல இருந்தே எனக்கு ஒரு டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தாரு. வயசான ஒரு மனுஷன் தான். அப்ப எனக்கு வயசு இன்னும் கம்மி. 23 வயசானவ தான் இருந்தேன். அப்பவே எனக்கு அட்ஜஸ்ட்மென்ட் பண்ணணுமா, எனக்கு உன்ன பார்த்ததும் இந்த மாரி தோணுதுமா, அந்த மாரி தோணுதுமா, எப்படி அப்படி பேசினாருன்னே தெரியல.
ச்சே!
ஏன்னா எனக்கு வந்து அவர வந்து ஒரு மூத்த கலைஞனா தெரியும். ஏன்னா நம்மளும் அப்பதான் ஆரம்பிக்கிறோம். அவர் முன்னாடியே நமக்கு முன்னாடி இருக்காருன்னும்போது, நம்ம யோசிப்போம்ல, இவரு இவ்வளவு சூப்பரா பேசுறாரு, பண்றாருன்னும்போது அவர்கிட்ட ஆசையா போய் பேச போனது என்னோட மிகப்பெரிய ஒரு தப்பாயிடுச்சு. அவர் இப்படி நினைப்பாரு நான் எதிர்பார்க்கல. ஏன்னா எனக்கு ஒரு அப்பா ஸ்தானத்துல இருக்காரு. அப்படின்ற பட்சத்துல அவர் எப்படி யோசிப்பாரு அப்படின்னு தெரியல. ஆனா கேட்டுட்டே இருந்தாரு. தொடர்ந்து கால் பண்ணிட்டே இருந்தாரு. நான் பிளாக் பண்ணேன். வேற நம்பர்ல இருந்து கூப்பிட்டு டார்ச்சர் பண்ணாரு. கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்தது.